தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்தவர் NimishaPriya. ஏமன் நாட்டில் நர்ஸாக வேலை பார்த்து வந்தார். அப்போது தலால் அப்தோ மஹ்தி என்பவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் மரண தண்டனை பெற்றுள்ளார். அவரை காப்பாற்ற பிரதமர் மோடி தலையிட வேண்டும் என கேரள முதல்வர் பினராயி விஜயன் வலியுறுத்தினார். அதன் பிறகு மத்திய வெளியுறவு அமைச்சகம் இந்த விஷயத்தில் தலையிட்டு ஏமன் நாட்டுடன் பேசி வந்தது. சட்ட ரீதியான முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில் மெஹ்தி குடும்பத்தினருக்கு 8 கோடியே 6 லட்சம் ரூபாய் இழப்பீடாக கொடுத்து நிமிஷாவை காப்பாற்ற அவரது குடும்பத்தினர் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கு தேவையான உதவிகளை செய்து வரும் மத்திய அரசு நிமிஷாவின் மரண தண்டனையை நிறுத்தி வைக்கும்படி ஏமன் அரசுக்கு கடிதம் அனுப்பியது. ஏமனின் நட்பு நாடான ஈரான் மூலமாகவும் மத்திய அரசு அழுத்தம் கொடுத்தது. கேரளாவைச் சேர்ந்த முஸ்லிம் மத தலைவர் கிராண்ட் முஃப்தி ஏ.பி. அபுபக்கர் முஸ்லியாரும் மத்தியஸ்தத்தில் ஈடுபட்டார். இதன் காரணமாக கடந்த ஜூலை 16இல் நிறைவேற்றப்பட இருந்த நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டது. இதை கேரள முஸ்லிம் மத தலைவர் கிராண்ட் முஃப்தி ஏ.பி. அபுபக்கர் முஸ்லியார் மரண தண்டனை ரத்து என அறிவிப்பு வெளியிட்டார். அவருடைய அறிவிப்பு இந்திய ஊடகங்களில் பரபரப்பு செய்தியானது. ஆனால் மரண தண்டனை ரத்து உண்மை இல்லை என்று கொல்லப்பட்ட தலால் அப்தோ மஹ்தியின் சகோதரர் அப்துல் ஃபத்தா மஹ்தி தெரிவித்துள்ளார். அது குறித்து அவர் கூறியதாவது: என் சகோதரர் கொலை விவகாரத்தை பரபரப்பான செய்தியாக்குகின்றனர். தவறான தகவல்களை வெளியிடுகின்றனர். ஆதாரங்களுடன் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டவருக்கு தண்டனை தருவதை தடுத்து நிறுத்த முயற்சிக்கிறார்கள். மனிதநேயம் என சொல்லிக்கொண்டு நிமிஷாவை காப்பாற்ற நினைப்பதால் அவர்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கப் போகிறது? இது தொடர்பாக எந்த முடிவை எடுத்தாலும் எங்கள் தரப்புதான் எடுக்கும் என அப்துல் ஃபத்தா மஹ்தி தெரிவித்தார். நிமிஷா வழக்கை நடத்தும் வழக்கறிஞர் சாமுவேல் ஜெரோமும் மரண தண்டனை ரத்து என்ற செய்தியை மறுத்துள்ளார். இது பற்றி அவர் கூறியது: நான் சிறை அதிகாரிகள் மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலக அதிகாரிகளுடன் தனிப்பட்ட முறையில் இந்த தகவல் சரியா என கேட்டேன். மரண தண்டனை ரத்து என வெளியான தகவல் முற்றிலும் தவறானது. மரண தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என அப்துல் ஃபத்தா மஹ்தி ஏமன் அரசுக்கு கோரிக்கை கடிதம் சமர்ப்பித்துள்ளார் என சாமுவேல் ஜெரோம் கூறினார். மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டதாக வரும் செய்திகள் பொய்யானவை என சேவ் NimishaPriya கவுன்சில் என்ற அமைப்பைச் சேர்ந்த பாபு ஜானும் கூறியுள்ளார். NimishaPriya மரண தண்டனை பற்றி சில தனிநபர்கள் பரப்பும் தகவல்கள் சரியானவை அல்ல என்று இந்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகளும் கூறினர். இப்போதைக்கு அவரது மரண தண்டனை தள்ளி வைக்கப்பட்டிருப்பது மட்டுமே உண்மை. மஹ்தி குடும்பத்துக்கு இழப்பீடு கொடுத்து நிமிஷா பிரியாவை காப்பாற்றுவதற்கான முயற்சிகள் மட்டும் தொடர்கின்றன.